ஒரு பிரீமியமான 3 BHK வீடுங்க. கோவில்பாளையம் KMCH hospital பக்கத்துலேயே சேல்ஸ்க்கு வந்திருக்குதுங்க. நல்ல 30 அடி தார் ரோடு ஃபேஸில் வடக்கு மூணு அமைச்சிருக்குங்க இந்த ப்ராப்பர்ட்டி. கேட் ஓப்பன் பண்ணி உள்ளே வந்தால் பெரிய சைஸில் ஃப்ரண்ட்டில் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. சைடுலேயே அவுட்ரு பாத்ரூம் ஒன்று வந்துருங்க. எலிவேஷன் ஒர்க்கெல்லாம் வெளியில் சூப்பராக பண்ணியிருக்காங்க. டோர் ஓப்பன் பண்ணி உள்ளே வந்தால் முன்னாலேயே சின்ன மினி ஹால் கொடுத்துருக்காங்க. அதுக்கு அட்ஜாயிண்டாக பார்த்தீங்கன்னா பெரிய ஹால் வந்துருங்க. இதில் இந்த வீடை பார்த்தீங்கனாலே தெரியுங்க, சீலிங் ஒர்க்கு, டைல் ஒர்க்கெல்லாம் சூப்பராக பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. ஹாலில் பார்த்தீங்கன்னா டிவி யூனிட்டு, கபோர்டு ஒர்க்கு இதெல்லாமே சூப்பராக பண்ணி வச்சுருக்காங்க. வால் ஒர்க்கெல்லாம் சூப்பராக பண்ணியிருக்காங்க. லைட்டிங் ஒர்க்கு இதெல்லாமே பக்காவாக பண்ணி வச்சுருக்காங்க இந்த வீட்டுக்கு. கிரவுண்ட் ஃப்ளோர்லேயே 10க்கு 16 சைஸில் ஒரு பெட்ரூம் வந்துருங்க. கபோர்டு ஒர்க்கெல்லாம் சூப்பராக பண்ணி வச்சுருக்காங்க. அட்டாச்சாக பாத்ரூம் வந்துருங்க. ஒர்க்கெல்லாம் சூப்பராக பண்ணி வச்சுருக்காங்க. நம்ம இப்போ பார்க்க போகிறது கிச்சனுங்க. வால் ஃபுல்லாகவே டைல்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. நல்லா கபோர்டு ஒர்க்கு, கிரைனைட் ஒர்க்குன்னு சூப்பராக பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. நம்ம எப்படி வீடு கட்டினா பண்ணணும்னு நினைப்போமோ அதே மாதிரி பண்ணி வச்சிருக்காங்க. கிச்சனில் கபோர்டு ஒர்க்கெல்லாம் நீட்டாக பண்ணியிருக்காங்க. பார்த்தாலே உங்களுக்கு நல்லாவே தெரியுங்க. அதுக்கு அட்டாச்சாக பார்த்தீங்கன்னா வெளியிலேயே டைனிங் ஹால் வந்துருங்க. ஸ்டெப்ஸுக்கெல்லாம் கிரைனைட் போட்டு லைட்டிங் பண்ணிங்க. கைப்பிடிக்கு மரம் போட்டு சைடு ஃபுல்லாக கிளாஸ் மாட்டி பக்காவாக பண்ணியிருக்காங்க. மேலே வந்த உடனே ஒரு ஹால் கொடுத்துருக்காங்க. Ceiling work, lighting work, wall ஒர்க்கெல்லாம் சூப்பராக பண்ணி வச்சிருக்காங்க. நம்ம பார்த்துருக்கிற பெட்ரூமுக்கு cupboard work, tile work, door ஒர்க்குன்னு பக்காவாக பண்ணி வச்சிருக்காங்க. அட்டாச்சாக பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. பாத்ரூம் டைல்ஸ் எல்லாம் கூட சூப்பராக பண்ணி வச்சிருக்காங்க. நம்ம இப்போ பார்க்குறது மாஸ்டர் பெட்ரூம்ங்க. இதில் wall work, tile work, cupboard ஒர்க்கெல்லாம் அவ்வளோ அருமையாக பண்ணியிருக்காங்க. பார்த்தாலே உங்களுக்கு தெரியுங்க. சீலிங் ஒர்க்கு, லைட் ஒர்க்கெல்லாம் அவ்வளோ அருமையாக பண்ணியிருக்காங்க. நல்லா பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. இந்த ரூமில் டிவி யூனிட்டும் கூட ஒன்று கொடுத்துருக்காங்க. நம்மளுக்குன்னு வீடு கட்டினா எப்படி கட்டுவோமோ அதே மாதிரி தாங்க இவங்களும் கட்டியிருக்காங்க. நல்லா பார்த்து பார்த்து கட்டியிருக்காங்க. இந்த பெட்ரூம்க்கு அட்டாச்சாக டாய்லெட் வந்துருங்க. நல்லா டைல்ஸ் ஒர்க்கெல்லாம் நீட்டாக பண்ணியிருக்காங்க. வீட்டில் 2 பால்கனி வந்துருங்க. பால்கனிலேருந்து மேலே ஒர்க்கு ஸ்டீல்ஸில் ஸ்டெப்ஸ் செஞ்சுருக்காங்க. நல்ல தண்ணிக்கு தனியாக, சப்ப தண்ணிக்கு தனியாக டேங்க் வச்சுருக்காங்க மேலே. ப்ராப்பர்ட்டியோட அளவு மொத்தமாக 2.75 சென்ட்டுங்க. 2100 ஸ்கொயர் ஃபீட் பில்டப் ஏரியாங்க. உள்ளேயே ஒரு போர் இருக்குங்க. கார்பரேஷன் வாட்டர் கனெக்ஷன் கூட இருக்குங்க இந்த ப்ராப்பர்ட்டிக்குள்ள. இந்த வீட்டுக்கு பக்கத்துலேயே ஹாஸ்பிட்டலுங்க, காலேஜுங்க, பஸ் ஸ்டாப்புங்க, சூப்பர் மார்க்கெட் எல்லா வசதியுமே இருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டியோட எக்ஸாக்ட் லொக்கேஷன், ப்ரைஸ் தெரிஞ்சுக்கணும்னு சொன்னால் MJ Real Estate னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கமுங்க.